பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா.
என்ன கண்ணம்மா, பாப்பா கூட பேசிட்டு இருக்கீங்களா?
ம், ஆமா, எனக்கும் கொஞ்சம் பொழுது போகணும்ல. ஆனா என்ன சொன்னாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கா துளசி.
ஆ?
சிரிச்சு சிரிச்சு ஏமாத்துறா என்ன இல்ல? ஆ?
அப்படியா?
ஆமா, என்ன துளசி இன்னைக்கு வழக்கத்தை விட லேட்டா வந்திருக்க?
இதெல்லாம் வாங்கிட்டு வர்றதுக்குள்ள இவ்ளோ டைம் ஆயிடுச்சு. இதெல்லாம் உங்களுக்கும் பாப்பாவுக்கும் தான் கண்ணம்மா.
பாப்பாக்கும் எனக்கும்மா.
ஆமா கண்ணம்மா, பாப்பாவுக்கு ஒரு பவுடர் கூட இல்ல. ஒரு நாளைக்கு பத்து தடவை யூரின் போறா. போட்டு விடுறதுக்கு டைப்பர் கூட இல்ல. அதான் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்.
எதுக்கு துளசி இதெல்லாம்?
இங்க பாருங்க, நீங்க ஒன்னும் சொல்ல வேணாம். இதெல்லாம் கரெக்டா இருக்கான்னு மட்டும் பாருங்க. நான் போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துடுறேன். ம்,
ம், பேக்ல இருக்கிற எல்லாத்தையும் சேர்த்தா இதுவே ஆறாயிரம் ஏழாயிரம் வரும் போல இருக்கே. ஏன் துளசி இவ்ளோ செலவு பண்றா? ஒருவேளை இது எல்லாத்தையும் அத்தை சொல்லிதான் பண்றாளா? அத்தை ஏற்கனவே செஞ்ச மாதிரி மறைமுகமா துளசிக்கு உதவி பண்றாங்களா?
என்ன கண்ணம்மா, எல்லாம் பிடிச்சிருக்கா?
துளசி, நான் ஒன்னு கேட்பேன், நீ உண்மையை சொல்லணும்.
சொல்லுங்க கண்ணம்மா.
இதெல்லாம் வாங்க நிறைய செலவாயிருக்கும்ல, உனக்கு ஏது இவ்ளோ பணம்?
ஆ,
இவ்ளத்தையும் நீயே காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தியா, இல்ல உனக்கு வேற யாராச்சும் மறைமுகமா உதவி செய்றாங்களா?
என்ன இவங்க இவ்வளோ கரெக்டா கண்டுபிடிக்கிறாங்க? சௌந்தர்யா ஆண்டி எந்த உதவியுமே செய்யல, ஆனா யாரோ ஒருத்தர் சொல்லிதான் பண்றேன்னு கண்டுபிடிச்சிட்டாங்களே.
சொல்லு துளசி.
ஆ,
யார் சொல்லி நீ இதெல்லாம் பண்ற?
இவங்க இப்படி நோண்டி நோண்டி கேட்டாங்கன்னா நான் உண்மையை சொல்லிடுவேன் போல இருக்கேன். மனசை தேத்திக்கிட்டு பொய் சத்தியம் பண்றது தவிர வேற வழியே இல்ல. இங்க பாருங்க கண்ணம்மா, என் மேல சத்தியமா சொல்றேன், யார் சொல்லியும் இந்த உதவியை நான் செய்யல. என் சொந்த விருப்பத்துல தான் நான் இதை பண்றேன்.
சாரி துளசி, இப்படி கேட்டதுக்காக என்ன மன்னிச்சிடு. ஏன்னா என் மாமியார் இதுக்கு முன்னாடி நான் தங்கியிருந்த இடத்துக்கெல்லாம் இப்படிதான் மறைமுகமா யார் மூலமாவது உதவி பண்ணிட்டே இருந்தாங்க. அதனாலதான் நான் அங்கிருந்தே கிளம்புனேன். அதே மாதிரிதான் இங்கேயும் பண்றாங்களோன்னு நினைச்சிட்டேன்.
உங்களுக்கே தெரியாம உங்களுக்கு உதவி பண்ற அளவுக்கு உங்க மாமியாருக்கு அவ்வளோ பாசமா?
அதான் சொன்னனே, அவங்க எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி. அவங்க மட்டும் என்னோட இருந்திருந்தாங்கன்னா என் குழந்தைக்கு ஒரு அன்பான பாட்டி கிடைச்சிருப்பாங்க. ஆனா காலம் எல்லாத்தையும் பிரிச்சிருச்சு.
கவலைப்படாதீங்க கண்ணம்மா, உங்களுக்கு பிறந்த ரெட்டை குழந்தையில இன்னொரு குழந்தைய உங்க மாமியார் தான் வளர்க்குறாங்க. உங்களோட இன்னொரு பொண்ணு உங்க அன்பான அத்தை மடியில படுத்து இந்நேரம் நல்லா தூங்கிட்டு இருப்பா.
ஆ துளசி, இனி எனக்கும் என் குழந்தைக்கும் இவ்வளோ செலவு பண்ணாத, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு.
ஆ சரி கண்ணம்மா, இனிமே பண்ணல. இரு, நான் ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு வந்துடுறேன்.
ம். ஏன் ஒரு இடத்துல கூட வேலை தர மாட்டேங்கிறாங்க? பொண்ணுங்க வேலை செய்ய மாட்டாங்கன்னு நினைச்சதெல்லாம் அந்த காலம். இன்னைக்குதான் எல்லா வேலையிலயும் பொண்ணுங்க இருக்காங்களே, அப்புறம் என்னதான் பிரச்சனை? இத்தனைக்கும் நான் சம்பளம் கூட அதிகமா கேட்கலையே. பேசாம துளசி கிட்ட சொல்லி ஒரு வேலைக்கு ஏற்பாடு பண்ண சொல்லலாமா? ம், வேண்டாம். அவ எனக்கு ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்க உதவியே அதிகம். இந்த சுமையையும் அவ தலையில வைக்க வேண்டாம். நம்ம பிரச்சனைய நாம தான் தீர்த்துக்கணும். அக்கா, வேலைக்கு ஆள் வேணும்னு போர்டு போட்டிருக்கீங்க.
வேலை யாருக்குமா? உனக்கா?
ஆ, ஆமாக்கா.
இது துணி தைக்கிற வேலைமா. உனக்கு டெய்லரிங்லாம் தெரியுமா?
ஆ தெரியும்க்கா, தெச்சு நாலஞ்சு வருஷம் ஆச்சு. ஆனா வேலை நல்லா தெரியும், நல்லா தெப்பேன்.
அது பரவாயில்லம்மா, மிஷின்ல உக்காந்தா காலு தன்னால வந்துரும். அது ஒரு பிரச்சனையும் இல்ல. நீ நினைக்கிற மாதிரி இது அவ்வளோ ஈஸியான வேலை இல்லம்மா. பண்டிகை காலம் வேற, நிறைய blouse bits, saris, churidar materials வரும். அது போக மிச்சம் இருக்க நேரத்துல ரெடிமேட் ட்ரெஸ் எல்லாம் கொடுப்பாங்க. அது எல்லாத்தையும் நீ ஆல்டர் பண்ண வேண்டியது இருக்கும். எப்படி இருந்தாலும் எட்டு மணி நேரத்துல இருந்து பத்து மணி நேரம் வரைக்கும் உட்காந்த இடத்துல இருந்து தச்சுக்கிட்டே இருக்கணும். டீ காஃபிக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் டைம், மதிய சாப்பாட்டுக்கு அரை மணி நேரம் டைம் கொடுப்பாங்க. அவ்வளவுதான் ரெஸ்ட்.
காலையில ஒன்பது மணிக்கு வந்தா சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். லீவு போட்டா அன்னைக்கு சம்பளம் கிடையாது. உன்னால முடியுமான்னு யோசிச்சு சொல்லு.
ஆ, கண்டிப்பா முடியும்க்கா, நான் பண்றேன்.
சரி, சம்பளம் எவ்வளவு எதிர்பார்க்கற?
நீங்க குடுக்கறத கொடுங்கக்கா.
அப்படியெல்லாம் நீ சொல்லக்கூடாதுமா. ஏதோ ஒரு சம்பளத்தை மனசுல வச்சுதான் நீ பேசணும். உன்னை பார்த்தா முதல் தடவை வேலைக்கு வர மாதிரி தெரியுது. இங்க எல்லாருக்கும் என்ன கொடுக்கறனோ அதே சம்பளத்தை நான் உனக்கும் தரேன்.
ம், சரிங்கக்கா.
ஏழாயிரம் ரூபாய் மாச சம்பளம். நீ விரும்புனா வார சம்பளமா கூட வாங்கிக்கோ. அது போக டெய்லி போக்குவரத்து செலவுக்கு ஒரு நூறு ரூபாய் கன்வென்ஸ் தருவாங்க.
ம்.
மொத்தமா சேர்த்து பத்தாயிரம் ரூபாய் சம்பளம். நீ லீவு போட்டா அன்னைக்கு சம்பளம் கட்டாயிரும், புரிஞ்சுதா?
ஆ, புரியுதுக்கா.
சரிம்மா, நீ எப்போல இருந்து வேலைக்கு சேர்ற?
ஆ, நாளைக்கே கூட வந்துடுறேன்க்கா.
சரிம்மா, நாளைக்கு நல்ல நாள் தான், வந்து ஜாயின் பண்ணிக்கோ.
ஆ அக்கா, இன்னொரு உதவி.
சொல்லுமா.
எனக்கு ஒரு கை குழந்தை இருக்குக்கா. வீட்ல அவளை பாத்துக்க யாருமே இல்ல, நான் மட்டும்தான்.
ம்,
வேலைக்கு வரும்போது அவளை தூக்கிட்டு வந்தா இங்க பக்கத்துல படுக்க போட்டு நான் பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டு இருப்பேன்.
சரி.
அதுக்கு உங்க பெர்மிஷன் வேணும்.
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ தூக்கிட்டு வந்துக்கோ. ஆனா வேலைக்கு எந்த தொந்தரவும் இல்லாம நீ பாத்துக்கணும்.
அதெல்லாம் எந்த தொந்தரவும் இருக்காதுக்கா, நான் பாத்துக்கிறேன்.
ம், சரிம்மா.
ரொம்ப நன்றிக்கா.
ஒரு நிமிஷம் இரு. ஆ, இந்த அட்ரஸ்க்கு வந்துருமா நாளைக்கு.
ஆ
இங்கதான் நம்ம டெய்லரிங் யூனிட் இருக்கு, அங்க வந்துரு.
ஆ சரிங்கக்கா, நான் வரேன்க்கா.
ம், ஓகேம்மா.
பாப்பா, அம்மாக்கு வேலை கிடைச்சிருச்சு. மாசம் ஏழாயிரம் சம்பளம். அப்புறம் கன்வென்ஸ் எல்லாம் சேர்த்து பத்தாயிரம் கிடைக்கும். சொலையா பத்தாயிரம் சம்பாதிக்க போறா உன் அம்மா. சூப்பர்ல. என்ன வேலை தெரியுமா? டெய்லரிங் வேலை. அம்மா மிஷின்ல உட்காந்து சும்மா கடகடன்னு தெப்பனா, அந்த சவுண்ட தாலாட்டு மாதிரி கேட்டுக்கிட்டு நீங்க பாட்டுக்கு தூங்குவீங்களா? என்ன துளசி, ரொம்ப வேலையா?
ஆமா கண்ணம்மா, எங்க ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருக்கிற ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ல ஏதோ பிரச்சனைன்னு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதனால அங்க இருக்கிற பேஷண்ட் எல்லாம் இங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரே கூட்டம், உட்காரவே நேரம் இல்ல. பத்தாததுக்கு இன்னைக்கு மூணு சர்ஜரி வேற.
பாவம் துளசி, நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்யற. அதுக்காக தான் நான் ஒரு வேலை தேடிக்கிட்டா எனக்கு வேலை கிடைச்சிருச்சு. நாளையில இருந்து நான் வேலைக்கு போப் போறேன்.
என்ன கண்ணம்மா சொல்றீங்க? நீங்க வேலை தேடிட்டு இருந்த விஷயமே எனக்கு தெரியாதே. அதுக்குள்ள வேலை கிடைச்சு ஜாயின் பண்ண போறீங்களா? ஆம், சரி, என்ன வேலை?
உன் அளவுக்கெல்லாம் பெரிய வேலை இல்ல துளசி. ஒரு துணி கடையில டெய்லரிங் வேலை. எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் சம்பளம் வரும். ஓகே தானே?
ஆம், சம்பளம்லாம் ஓகே தான். ஆனா இந்த நிலைமையில நீங்க வேலைக்கு போய் ஆகணும்னு என்ன இருக்கு? எனக்கு சொந்த பந்தம்னு யாருமே இல்ல. நான் வாங்குற சம்பளமே நம்ம மூணு பேருக்கும் தாராளமா போதும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல.
சொல்லிருக்கதான். அதுக்காக எத்தனை நாளைக்கு தான் உன் சம்பளத்திலேயே உட்காந்து சாப்பிட முடியும்? எனக்கு ஒரு மாதிரி இருக்கு துளசி. குறைஞ்சபட்சம் வாடகையாவது ஷேர் பண்ணணும்ல.
அதெல்லாம் எதுக்கு கண்ணம்மா?
பரவாயில்ல துளசி,
ஆம், சரி, வேலைக்கு போனா பாப்பாவை யார் பாத்துப்பா?
அதையும் நான் கேட்டுட்டு வந்துட்டேன். பாப்பாவையும் தூக்கிட்டு வந்து அங்கேயே வச்சுக்கலான்னு சொல்லிட்டாங்க.
அப்போ எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு தான் வந்திருக்கீங்க.
ம்.
நாளைக்கு காலையில என் கூட நீங்களும் டிஃபன் பாக்ஸ கட்டிட்டு கிளம்பிடுவீங்கன்னு சொல்லுங்க.
துளசி, இந்தா, இதுல காஃபி இருக்கு, எடுத்து குடி.
இது என்ன வேலை கிடைச்சதுக்கு ட்ரீட்டா? ஒரு காஃபி கொடுத்து என்னை ஏமாத்திரலாம்னு நினைச்சீங்களா?
அதெல்லாம் இல்ல துளசி, நான் குடிக்கிறதுக்காக போட்டேன். நீ வர நேரம்னு உனக்கும் சேர்த்து போட்டு வச்சேன்.
அப்போ நீங்க குடிக்கல?
நான் குடிச்சிட்டேன்.
இப்படி வீட்டுக்கு வரும்போது காஃபி டீ போட்டு கொடுக்க யாராச்சும் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும். எனக்கு தான் சின்ன வயசுல இருந்தே அந்த குடுப்பனை இல்லாம போயிடுச்சு.
அப்போ ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கோ. புருஷன் அவரு கையால காஃபி போட்டு தருவாரு, குடிச்சிட்டு ஜாலியா இரு.
ஐயோ, முன்னாடியாச்சும் கொஞ்சம் கல்யாண ஆசை இருந்துச்சு. ஆனா உங்களுக்கு நடந்ததெல்லாம் கேட்கும்போது அந்த ஆசையே போயிடுச்சு கண்ணம்மா.
எல்லாரும் அப்படி கிடையாது துளசி, எவ்வளவோ பேர் நல்லவங்களா இருக்காங்கல்ல.
அவங்க இருப்பாங்க. நமக்கு ஒரு நல்லது நடந்தாதான் அந்த ஆண்டவனுக்கே பொறுக்காதே.
ஹம், அது என்னமோ உண்மைதான்.
ம்.
ம்.
ஏதோ புது நம்பரா இருக்கே.
எடுத்து பேசு, யாருன்னு பாரு.
ஹலோ.
ஆ, ஹலோ ஆண்டி, நான் துளசி பேசுறேன்.
ஆ, என் நம்பரை உன்னை டெலீட் பண்ண சொன்னனே, இன்னும் டெலீட் பண்ணலையா?
ஆம், இல்ல ஆண்டி,
சரிம்மா, நீ எப்படி இருக்க? கண்ணம்மாவும் குழந்தையும் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லாதான் ஆண்டி இருக்காங்க. நீங்க சொன்ன மாதிரியே இது வரைக்கும் என்னால முடிஞ்சதை செஞ்சு ரெண்டு பேரையும் நல்லபடியா பாத்துட்டு இருக்கேன்.
ரொம்ப நன்றி துளசி. அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல உன்னை பார்த்தது தெய்வத்தோட செயல்தாம்மா. இல்லைன்னா அவ எங்க இருக்காளோங்கிற கவலையிலேயே நான் காலத்தை ஓட்ட வேண்டியிருந்திருக்கும். இத்தனை நாள் கழிச்சு நீ ஃபோன் பண்றேன்னா ஏதோ முக்கியமான ஒரு விஷயமா தான் இருக்கும். சொல்லு துளசி.
ஒன்னும் இல்ல ஆண்டி, ஆ, கண்ணம்மா வேலையில சேர்ந்துட்டாங்க. அத சொல்றதுக்காக தான் ஆண்டி ஃபோன் பண்ணேன்.
என்ன துளசி சொல்ற?
ஆமா ஆண்டி, என்கிட்ட கூட எதுவுமே சொல்லிக்கல. துளசி காசுல உட்கார்ந்து சாப்பிடுறோமேன்னு அவங்களுக்கு தோணுச்சா என்னன்னு தெரியல. திடீர்னு வந்து வேலை கிடைச்சிருச்சுன்னு சொல்றாங்க.
வேலையா? என்ன வேலை?
ஏதோ மகாலட்சுமி ஸ்டோருன்னு ஒரு துணிக்கடை ஆண்டி, டி நகர்ல இருக்கு. அவங்களோட டெய்லரிங் யூனிட் தேனாம்பேட்டையில எல்டம்ஸ் ரோட்ல இருக்காம். அங்கதான் வேலை கிடைச்சிருக்குன்னு சொன்னாங்க.
ஓ, அவரா? அவர் பேரு மகாலிங்கம். எனக்கு கூட தெரிஞ்சவர் தாம்மா.
ஓ அப்படியா ஆண்டி? அநேகமா காலையில இருந்து வேலைக்கு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்றதுக்காக தான் ஆண்டி கால் பண்ணேன். நீங்க கண்ணம்மாவை நான் வீட்ல வச்சு பாத்துட்டு இருப்பேன்னு நினைச்சிருப்பீங்க. அவங்க வேலைக்கு போறாங்கங்கிறது உங்களுக்கு தெரியணும்ல.
இல்லம்மா, நீயும் வேலைக்கு போற பொண்ணு, அவளும் வேலைக்கு போயிட்டா கை குழந்தைய என்னம்மா பண்றது?
தெரியல ஆண்டி, இன்னும் பால் குடிக்கிற குழந்தையா இருக்கிறதுனால கிரட்சில விட முடியாது. கூடவே கூட்டிட்டு போக வேண்டியதா இருக்கும். அங்க கொண்டு போய் குழந்தைய படுக்க வச்சுட்டு அப்படியே வேலையை பார்க்கணும்.
சரி துளசி, பாத்துக்கலாம்.
ம்,
அவ மகாராணி மாதிரி வாழலாம். இருக்க பங்களாவும் போக வர காரும், ஏன் அவ பேர்ல ஒரு ஹாஸ்பிட்டலே இருக்கு. அவதான் பிடிவாதமா இருக்கா. யாரோட தலையெழுத்த யாராலமா மாத்த முடியும்? என்ன செய்யறது?
நானும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன் ஆண்டி. அவங்களுக்கு பாரதி சார் மேல இருக்கிற கோவம் கொஞ்சம் கூட குறையவே இல்லை.
ஆ, சரிம்மா. ஆ, எக்காரணத்தை கொண்டும் நீ என்கிட்ட பேசின விஷயம் கண்ணம்மாவுக்கு தெரிஞ்சிட வேண்டாம். ஒருவேளை விஷயம் தெரிஞ்சா அடுத்த நிமிஷமே அவ அங்கிருந்து கிளம்பி போயிடுவா. எனக்கு அவளை பத்தி நல்லா தெரியும்மா.
எனக்கும் அது தெரியும் ஆண்டி, நீங்க தான் சொல்லியிருக்கீங்களே. அதனாலதான் அவங்களுக்கு தெரியாம நான் ரூமுக்குள்ள வந்து பேசிட்டு இருக்கேன்.
துளசி, எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ணுவியா? ஆம், இது வரைக்கும் உன் நம்பர் கூட என்கிட்ட இல்ல. எங்கேயோ நல்லபடியா என் பேத்தி இருக்கட்டும்னு நினைச்சிட்டு என் மனச நான் கல்லாக்கிக்கிட்டேன். ஆ, இப்பதான் நீ எனக்கு ஃபோன் பண்ணிட்டியே, என் பேத்திய மட்டும் ஒரே ஒரு போட்டோ எடுத்து அனுப்புறியா?
என்ன ஆண்டி நீங்க தினமும் கூட ஒரு போட்டோ அனுப்புறேன். இதெல்லாம் எனக்கு ஒரு விஷயமே இல்லை ஆண்டி. ஆ, கண்ணம்மா தூங்குற நேரமா பார்த்து நான் போட்டோ எடுத்து அனுப்புறேன்.
ம், சரிம்மா.
சரி ஆண்டி, பாய்.
ஆ,
சௌந்தர்யா,
அந்த துளசி நர்ஸ் இருக்கால்ல, அவதாங்க ஃபோன் பண்ணா.
ம்,
கண்ணம்மா ஏதோ புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்காளாம்.
என்ன வேலைக்கு சேர்ந்திருக்காளா?
ம்
என்ன வேலை? எப்போ?
ஆ ஆ, அதாங்க நம்ம திருப்பத்தூர் மகாலிங்கம் இருக்காரே,
ஆமா,
அவரோட டெய்லரிங் யூனிட்ல வேலையா. இவ போய் டெய்லரிங் வேலை செஞ்சு கை நீட்டி சம்பளம் வாங்கி கஷ்டப்படணும்னு இவளுக்கு என்ன தலையெழுத்தாங்க? ஏங்க கண்ணம்மா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கா?
விடு சௌந்தர்யா, வாழ்க்கையில சொந்த கால்ல நின்னு ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா. ஜெயிக்கட்டும் விடு.
என்னங்க இப்படி சொல்றீங்க? டெய்லரிங் வேலை எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ரெட்ட குழந்தை பெத்த உடம்பு, அதுவும் இந்த மாதிரி வேலை செஞ்சு பழக்கம் இல்லாதவ வேற, ரொம்ப கஷ்டப்படுவாங்க அவ.
அதுக்கு என்ன பண்ணலாங்கிற?
ஆ, ஏங்க நான் வேணா மகாலிங்கத்துக்கிட்ட வேணா பேசுறேங்க. அதே கடையில உட்கார்ந்து பாக்குற மாதிரி ஒரு வேலையில மாத்தி விட்டுட்டு ஆ, மாசம் முப்பதாயிரம் ரூபாய் சம்பளம் தர சொல்றேனே.
ஓ, நீ இப்படி செஞ்சா உன் மருமகளுக்கு சந்தேகம் வராதுன்னு நினைச்சியா? ஏற்கனவே பெட்ரோல் பங்க்ல இதே மாதிரி தான் பண்ண, அப்ப என்ன நடந்துச்சு? சரி, இதை விடு சௌந்தர்யா. ஆசிரமத்துல இருந்து எதனால கண்ணம்மா கிளம்பி போனா அதை நீ மறந்துட்டியா? அவ மனசு எப்பவுமே எச்சரிக்கையோட இருக்கும். குறிப்பா நீ அவளுக்கே தெரியாம ஏதாவது உதவி செஞ்சிடுவியோன்னு அவ ரொம்ப கவனிச்சுக்கிட்டு இருக்கா. இதோட அர்த்தம் என்ன தெரியுமா சௌந்தர்யா? நான் சாப்பிடுற ஒவ்வொரு கவளம் சோறும் என்னோட சொந்த உழைப்புல வந்ததா இருக்கணும்னு கண்ணம்மா நினைக்கிறா. இவ்ளோ கஷ்டத்திலையும் ஒரு பொண்ணு இப்படி நினைக்கிறது அவளோட சுய மரியாதையோட உச்சம். இதுக்காக நீ கண்ணம்மாவை நினைச்சு பெருமைப்படணும்.
ஐயோ, என்னங்க சொல்ல வரீங்க? நான் எந்த உதவியும் அவளுக்கு செய்யக்கூடாதுன்னு சொல்றீங்களா?
ஆமா சௌந்தர்யா, நீ எதுவும் செய்ய வேணாம். கண்ணம்மாவை அவ சொந்த கால்ல நின்னு ஜெயிக்க விடு.
அவளோட உண்மையான திறமை என்ன, அவளோட உண்மையான ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரிஞ்சுக்க விடு. தாய்க்கோழி முட்டையை அடக்காக்குற மாதிரி எப்பவுமே உன்னோட அரவணைப்புல இருக்கணும்னு நீ நினைக்காத. உன்னோட அக்கறையும் அன்பையும் நான் புரிஞ்சுக்கிறேன். அதே நேரம் நீ கண்ணம்மாவ சுயமா வாழ்றதுக்கு அனுமதிக்கணும்.
ஏங்க, அவ எவ்ளோ கஷ்டத்துங்க அவ தாங்குவா.
நீதானே ஒரு பொண்ணு, எதிர்த்து போராடணும், எது வந்தாலும் ஒரு கை பார்க்கணும்னு அடிக்கடி சொல்லி கொடுத்த. இன்னைக்கு அப்படி ஒரு சூழ்நிலை அவளுக்கு வந்திருக்கு. நீ சொன்ன மாதிரி வாழ்ந்து காட்டுறா. அதை பார்த்து நீ பெருமை பண்ணு சௌந்தர்யா. புருஷனை தவிர வேற எதுவுமே தெரியாத ஒரு அப்பாவி பொண்ணுக்கு நீ அவ்வளோ எனர்ஜியை கொடுத்திருக்க. இந்த உலகத்தை தன்னந்தனியா எதிர்த்து நின்னு வாழணுன்ற ஒரு தெம்ப கொடுத்திருக்க. சௌந்தர்யா, நீ கொடுத்த சக்தியே, நீ கொடுத்த பலத்தை, நீ தந்த தெம்ப தயவு செஞ்சு நீயே போய் பிடுங்கிடாத. அவ வாழ்க்கைய அவளை வாழ விடு. கஷ்டம்தான், உடம்புக்கு கஷ்டம், மனசுக்கு கஷ்டம். நான் நிச்சயமா இல்லைன்னு சொல்ல வரல. கஷ்டப்படாம இந்த உலகத்துல எதுவுமே கிடைக்காது. சின்ன பசங்க சைக்கிள் ஓட்ட கத்துக்கும் போது கீழே விழுந்துருவாங்களோன்ற பயத்துல நம்ம பிடிச்சுக்கிட்டே ஓடுவோம். அவங்களுக்கு அப்ப அது ஒரு பாதுகாப்பு. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துல நம்மளால ஓட்ட முடியுன்ற ஒரு நம்பிக்கை வந்த உடனே நம்ம அதுக்கப்புறம் அதை பிடிச்சிட்டு ஓடினா அது அவங்களுக்கு கஷ்டமாவும் இருக்கும், அவமானமாவும் இருக்கும். அப்பா தயவு செஞ்சு கையெடுங்க, நானே ஓட்டிப்பேன், கையெடுங்க அப்படின்னு சொல்லுவான். அப்படி இருக்கும்போது நிச்சயமா நம்ம கையை எடுத்துடணும். அதுதான் அவங்க திறமைக்கு நம்ம கொடுக்கிற மரியாதை. நாம இப்போ கண்ணம்மாவை இப்படியே விலகி நின்னு நம்ம இப்ப பார்க்கணும். ஒருவேளை அவ மீளவே முடியாத பள்ளத்துல விழுந்துடுவான்னு தெரிஞ்சா அப்ப நம்ம நிச்சயமா ஓடலாம். மத்தபடி <laughs> மேடு பள்ளத்துல விழுந்து எழுந்து அவளா கரையேறி வரட்டுமே. என்ன சௌந்தர்யா அமைதியா இருக்க? நான் சொன்னதை நீ ஏத்துக்கிறியா?
ம், சரிங்க, நான் ஏத்துக்கிறேன். என் மருமக எல்லாத்தையும் ஜெயிச்சு வருவா. என் உதவி இல்லாம அவளால முன்னேற முடியுங்க.
<laughs> Very good.